Hey friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் Vathakuzhambu எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸு: ஒரு ஸ்பூன் சீரகம், ஹாஃப் ஸ்பூன் வெந்தயம், 2 டேபிள் ஸ்பூன் மிளகு, 3 டேபிள் ஸ்பூன் தனியா, அப்புறம் ஒரு 6 இல்லைன்னா 7 எவ்வளோ காரமோ அதுக்கு தேவையான அளவு நீங்கள் காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் குட்டி லெமன் சைஸில் புளி எடுத்து தனியாக ஊற வச்சு வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன் கடுகு. பூண்டு கொஞ்சம் நிறையவே எடுத்துக்கோங்க, தோல் உரித்து வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம் இருந்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். என்கிட்ட சின்ன வெங்காயம் கம்மியாக இருந்ததுனால பெரிய வெங்காயம் சேர்த்து நான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கடாயில் நம்ம எடுத்திருக்க அந்த ஸ்பைசஸ் எல்லாத்தையும், அந்த கடுகு, சீரகம், வெந்தயம், மிளகு எல்லாத்தையுமே நல்லா ரோஸ்ட் பண்ணி தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் அதே இதில் நம்ம எடுத்திருக்க அந்த தனியாவையும் எடுத்து நல்லா வறுக்கணும். அதை நல்லா அந்த வாசனை வர அளவுக்கு நீங்கள் நல்லா வறுத்துட்டு அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் நம்ம எடுத்திருக்க அந்த காஞ்ச மிளகாவையும் இதிலே போட்டு நல்லா வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த இது எல்லாத்தையுமே கொஞ்சம் ஆறட்டும்னு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது அதே கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் Vathakuzhambu. நல்லெண்ணெய் போட்டு கடுகு உளுந்து போட்டு நல்லா பொரிஞ்சதும் ஃபஸ்ட்டு அந்த நம்ம தோல் உரித்து வச்சுருக்க அந்த பூண்டு எல்லாத்தையுமே அதில் போட்டு கொஞ்சம் நல்லா வதங்கட்டோன்னு வதக்கி விட்டுருங்க. இதுக்கு பூண்டு நிறைய இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அண்ட் மோரோவர் சின்ன வெங்காயம் இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த Vathakuzhambu. என்கிட்ட கொஞ்சம் தான் இருந்தது, அதனால் பெரிய வெங்காயம் போட்டேன். அதுவும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். வெங்காயமும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ண அந்த ஸ்பைசஸ் எல்லாமே தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருப்போம். அதையும் இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றி நீங்கள் நல்லா கொதிக்க வச்சிடணும். நல்லா கொதித்ததும் இதிலேருந்து நம்ம ஊற்றின எண்ணெய் வெளியில் வரும். அந்த டைம் வரைக்கும் வெயிட் பண்ணி எண்ணெய் வந்ததும் அதிலே நம்ம ஊற வச்சுருக்க அந்த புளியை வந்து நல்லா கரைச்சி இதில் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது இந்த டைமில் நீங்கள் கருவேப்பிலையை போட்டு நல்லா கொதிக்கட்டோன்னு கொதிக்க விட்டுருங்க. இப்போ நம்ம புளி தண்ணியும் அந்த ஸ்மெல்லெல்லாம் போயிட்டு நல்லா நமக்கு திக் கன்சிஸ்டன்சி வர டைமில் நம்ம கொத்தமல்லி தூவி அடுப்பு ஆஃப் பண்ணிட்டா Vathakuzhambu ரெடி. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.